நமசிவாய. உங்களுக்கு டைம் பார்க்க தெரிஞ்சால் போதும், இந்த ஒரு விஷயத்தை தாராளமாக செய்யலாம். ரெண்டு விஷயம் தான் இருக்கணும். ஒன்று வந்து டைம் பார்க்க தெரிஞ்சிருக்கணும், இன்னொன்று வந்து கண்டிப்பாக நமக்கு அதிகப்படியாக செல்வம் வாழ்க்கையில சேர வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும். இந்த ரெண்டு எண்ணங்கள் மட்டும் இருந்ததுன்னா உங்களுக்கு தாராளம். அதாவது ஒரு எண்ணமும் இந்த டைம் பார்க்க தெரியக்கூடிய ஒரு குணமும் இருந்ததுன்னா, இது ரெண்டு இருந்ததுனாலே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சாதாரணமாக யாராக இருந்தாலும் இந்த டைம் பார்க்க தெரிஞ்சவங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியும். அது ரொம்ப இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. பொதுவாக ஏதாவது ஒரு வீடியோ அந்த மாதிரி போடும்பொழுது அவங்க வந்து பெண்கள் செய்யலாமா, பிரெக்னென்ட் லேடிஸ் செய்யலாமா, இந்த மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் வரும். அதே போல் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஈவன் வந்து பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸ் கூட செய்யலாம், எல்டர்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாருமே செய்யலாம். எல்லோருக்குமே அது மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களும் செல்வ வளமும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கூடும். ஸ்டூடெண்ட்ஸ் செய்யும்போது கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு வந்து இந்த படிப்பு அப்படின்ற மாதிரியான விஷயத்துல ரொம்ப எளிதாக தேர்வு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எது எழுதினாலும் சரி தேர்ச்சி பெறுவதுங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி வேற ஏதாவது நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு போகிற மாதிரியான ஒரு விஷயமாக இருந்தாலோ அல்லது வந்து இதை வந்து மல்டிபிளாக யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இதோடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னெல்லாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்ல போகிறேன். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எது வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கம்ஃபர்ட் லெவல்ஸ், வாகனம் வாங்குவதற்கு அப்படின்ற மாதிரி, அல்லது வாகனம் வாங்குவதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் மேனிஃபெஸ்டேஷன் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு விஷயத்திற்கு, செல்வ ரீதியான விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா நான் சொல்கிற மாதிரி படிப்பு, ஞானம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், தேர்வு, கரியர், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தட், ஆனால் யுனைக் மெத்தட். இது வந்து என்னுடைய ஓன் மெத்தட், KUBERA HORAI அப்படின்ற மாதிரியான விஷயம். இந்த KUBERA HORAI அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்க வேண்டியது எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. சந்திராஷ்டமம் பார்க்க வேண்டியதில்லை கிடையாது. ராகு காலம் அல்லது யமகண்டம் இந்த மாதிரி எதுவுமே ஏதாவது ஒரு துர்முகூர்த்தம் அந்த மாதிரி நாளில் இருக்குன்னு ஏதாவது கேலண்டரில் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியாக விஷயமாக இருந்தாலோ, அல்லது வந்து நீங்களுக்கே உங்களுக்கே ஏதாவது ஜோதிட ஞானம் உள்ளவர்களும் சரி, அஸ்ட்ராலஜிஸ்ட் நிறைய பேரும் இந்த சேனல் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவர்களும் சரி வேற எந்த ஒரு விஷயமுமே பார்க்க வேண்டாம். சிம்பிளா இந்த ஒரு மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுன்னா போதும்னு வச்சுக்கோங்களேன். இதை நான் ரொம்ப இன் டீடைல் போகல, இது வந்து எப்படி எப்படி ஒர்க் ஆகுது என்ன ஏதுன்னு ரொம்ப டெக்னிக்காலிட்டிஸ்குள்ளே போகல. ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து சாதாரண ஒரு லேமேனுக்கும் புரிகிற மாதிரியான ஒரு விஷயமாக தான் உங்களுக்கு எடுத்து சொல்ற மாதிரியான விஷயமாக கொண்டு வந்திருக்கேன். ஸோ அப்போ இந்த KUBERA HORAI அப்படின்னு உங்களுக்கு பார்த்தோம்னா நிறைய ஹோரைகள் கேள்விப்பட்டிருப்போம். ஹோரைனா என்ன, உங்களுக்கு வந்து அகோராத்திரான்னு சொல்லக்கூடிய, அதாவது ஞாயிறு முதல் சனி வரை இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இருக்கக்கூடியது தான் வந்து HORAI அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அப்போ அப்போ KUBERA ஹோரைன்னு கேள்விப்பட்டதே இல்லையா அப்படிம்பாங்க. யாரும் சொன்னதே இல்லையே. அதாவது யாரும் சொன்னதே இல்லையே இந்த சென்ஸ் பார்த்தீங்கன்னா KUBERA HORAI அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து கிளாசிக்ஸில் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நாம வந்து ஒவ்வொரு ஜோதிடர்களும் சரி ஒவ்வொரு விஷயங்களையும் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கும் போது அதுக்கு வைக்கக்கூடிய ஒரு பெயர்கள் அந்த மாதிரியான விஷயங்களாக தான் இந்த ஒரு KUBERA HORAI அப்படின்றத என்ன மீன் பண்றோம் அப்படின்னு பார்த்தா எல்லா வித சம்பத்துக்களும் KUBERA சம்பத்துக்களும் கிடைக்கக்கூடிய நேரம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். இது நீங்களே தான் ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியிருக்கும். ஃபாரின்ல இருக்கக்கூடிய பீப்புள், இன்டர்நேஷனல் பீப்புள் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த HORAI பார்க்கறதுக்கு எப்படி அப்படின்றது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு லிங்க் ஒன்று கொடுக்குறேன். அதில் வந்து உங்களுடைய நாடு, உங்களுடைய நாடுன்றதை விட நாடு போடக்கூடாது, உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய சிட்டி, அந்த சிட்டி அதை வந்து நீங்கள் வந்து இப்போ கரண்ட்லி நீங்கள் எந்த சிட்டியில் வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அந்த சிட்டியை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நாளுடைய ஹோரைகள் வந்துவிடும். அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் தான் செய்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக அந்த HORAI அப்படின்றது வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி சண்டே டு சாட்டர்டே அப்படின்ற மாதிரி ஏழு நாட்களுமே பார்க்கணும். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏழு நாட்களும் பார்த்தாலே ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஆனால் நான் வந்து இது உங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடியது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கு. இன்னொன்று வந்து எந்த அளவுக்கு என்னால் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்ற விஷயமும் இருக்கு. ஸோ இந்த இரண்டு விஷயங்களையும் கருதி இரண்டு நாட்கள் மட்டும் ரொம்ப எளிதாக செய்கிற மாதிரியான விஷயமாக எடுத்துக்கொள்ள கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஒன்று வந்து பார்த்தோம்னா புதன்கிழமை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இந்த ஒரு இரண்டு நாளிலே நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேண்டிய சில விஷயங்கள் எல்லாம் அந்த மாதிரியான விஷயமா நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து போய் சேர்ந்து விட்டது அப்படின்ற மாதிரியாக இருந்தது, ஆழமாக உள்வாங்கி விட்டீர்கள் என்றால் கண்டிப்பான முறையில் சொல்லுங்க. இந்த மாதிரியான நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. அந்த மாதிரியான மெத்தட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். நமக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் வீட்டிலேயே இருந்து கொண்டோ அல்லது நாம் இருக்கும் இடத்திலேயோ நாம் செய்யக்கூடிய ஒரு சில சில சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக அனைத்து வித நற்பலன்களும் கிடைக்கிற மாதிரியான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ வந்து இந்த KUBERA HORAI அப்படின்ற மாதிரியான விஷயம் எதுவும் கிடையாது. இது என்னுடைய ஓன் விஷயம் அப்படின்றத சொல்லிட்டேன். இந்த ஒரு வீடியோ யாராவது பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா இதில் நமக்கு ஏகப்பட்ட காப்பி கேட்ஸ் இருக்காங்க. லைனாக உங்களுக்கு இது மாதிரியான ரிலேட்டட் வீடியோஸும் வேற எல்லாமும் வர ஆரம்பிச்சிடும் கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக. ஸோ அதனால உங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் எளிதாக போகும் அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் நம்புறேன். ஸோ இப்போ இந்த HORAI அப்படின்ற மாதிரியான விஷயம் பற்றி பொறுத்த வரைக்கும் அந்தந்த நாளுடைய HORAI. இப்போ உதாரணத்திற்கு வந்து பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமைனா எந்த நாளுமே ஞாயிற்றுக்கிழமை எடுத்தாலும் சரி, திங்கக்கிழமை எடுத்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சனிக்கிழமைன்னு எடுத்தாலும் சரி, அந்தந்த நாளிலே ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த சூரிய உதயம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து தான் அந்த ஹோரைங்கிறது கால்குலேட் ஆகும். அதை வந்து நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ சூரிய உதயம் அப்படிங்கிறது உதாரணத்திற்கு சண்டே அன்னைக்கு ஆறு பத்துக்கு வருதுன்னா அந்த ஆறு பத்துல இருந்து கரெக்டாக ஒரு மணி நேரமா அப்படின்னு கேட்டால் அதுல சின்னதாக உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ முன்னதோ பின்னதோ கூட இருக்கக்கூடியதா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு விஷயத்தை இதனால தான் நான் டெக்னிக்காலிட்டிஸ்குள்ள போகலன்னு சொன்னேன். லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு HORAI தெரியறதுக்கு உங்களுக்கு அவங்க உங்களுக்கும் நான் வந்து அந்த லிங்க் போடுறேன். அது சாதாரணமாக ஒரே ஒரு லிங்க் தான். அந்த ஒரு லிங்க்ல நீங்க எந்த உங்க சிட்டியை போட்டாலும் உங்களுக்கு வந்துடும். அது நீங்க லோக்கலாக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷனலாக இருந்தாலும் சரி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்து அந்த மாதிரியாக இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து உதாரணத்துக்கு நான் இப்போ நான் சனின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். சனிக்கு அடுத்தது வர்றது எப்படின்னா ஒன்று தாண்டி வரும். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒன்று தாண்டி வரும். சனிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா சனி HORAI, பின்னர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது வியாழன் HORAI, தேர்ஸ்டே, அதாவது தேர்ஸ்டேவோட ஹோரைன்னு வச்சுக்கோங்களேன். குரு ஹோரைன்னு சொல்லக்கூடிய குரு HORAI வரும். புதன் சாரி சனி, அதுக்கப்புறம் வந்து வியாழன், குரு அப்படின்றது. குருவுக்கு அடுத்தது உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப செவ்வாய் அப்படி வரும். அப்படி லைனாக வரும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நம்ம பெருசாக தெரிஞ்சுக்க வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக காலையில் உங்களுக்கு நீங்கள் இந்த நாளில் எழுந்தீங்கன்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் காலையில் ஆறு டு ஏழு அப்படின்னு நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக வச்சுருக்கோம். ஆறு டு ஏழு குரு HORAI, வியாழக்கிழமைனா குரு HORAI அப்படின்றது. மத்தியானம் வந்து ஒன்று டு ரெண்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் டைம்னு வச்சுக்கோங்களேன், லஞ்ச் டைம்னு நினச்சிக்கோங்க. ஒன்று டு ரெண்டு வந்து அதே குரு HORAI வரும். வியாழக்கிழமையாக இருக்கிற பட்சத்தில் இரவு எட்டு டு ஒன்பது குரு HORAI வரும். நம்ம இப்போ வியாழக்கிழமைக்குள்ளே போல புதன்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு விஷயத்துல இப்போ உங்களுக்கு வந்து என்ன புரிஞ்சிருக்கும், புதன்கிழமை காலையில் சூரிய உதயம் ஆரம்பிச்சிட்ட உடனே உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் உங்களுக்கு வந்து புதன் HORAI இருக்கும். மத்தியானம் ஒன்று டு ரெண்டு புதன் HORAI இருக்கும். இரவு ஒன்று டு ரெண்டு புதன் HORAI இருக்கும். சாரி இரவு எட்டு டு ஒன்பது புதன் HORAI இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம். மதியம் ஒன்று டு ரெண்டு.
ஸோ வெள்ளிக்கிழமை இதே விஷயம்தான். நாம் இந்த மாதிரியான இந்த இரண்டு நாட்களிலே குறிப்பிட்ட நேரத்தை மட்டும் எடுக்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி ஆப்பில் வச்சு பார்த்துக்க போகிறீங்க என்ன HORAI அப்படி ஓடிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சாலும் சரி, அது தெரியறதுக்கு தான் நான் இந்த ஒரு சின்ன விஷயமா சொல்லி சொன்னேன் உங்களுக்கு. ஸோ இப்போ புதன்கிழமைன்னு எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். புதன்கிழமை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை எடுத்த உடனே இந்த காலையில் வரக்கூடிய சொன்னேன் இல்லையா, ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு, எட்டு டு ஒன்பதுன்னு, அதை நீங்கள் எக்ஸாக்டாக பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு அந்த HORAI எப்போ முடியுதுன்னு பாருங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு பத்துக்கு தொடங்குது, ஏழு அஞ்சுக்கு முடியுதுன்னு வச்சுக்கோங்க. ஆறு பத்துலேருந்து ஏழு ஐந்து வரைக்கும் முடிகிறதுனா எப்பொழுது முடிகிறது அப்படின்றது பாருங்க. ஏழு ஆறுலேருந்து ஏழு அப்படின்னு நம்ம வந்து சாதாரணமாக கேலண்டரில் போட்டிருப்பாங்க. அப்படி கிடையாது. நான் சொன்ன மாதிரி எப்போ ஸ்டார்ட் ஆகுது எப்போ முடியுதுன்னு பார்த்துக்கோங்க. ஆறு பத்துலேருந்து ஏழு அஞ்சுக்கு முடியுதுன்னா அந்த முடியக்கூடிய நேரத்திலிருந்து பேக்ல ஒரு எட்டு நிமிஷம். ஏழு அஞ்சுக்கு முடியுதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஆறு ஐம்பத்தி ஏழு இல்லையா, ஆறு ஐம்பத்தி ஏழுல இருந்து six six point five seven to seven point five இந்த எட்டு நிமிஷத்தை மட்டும் தனியாக எடுத்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எதை எல்லாம் எப்படி பண்ணணுன்றது நீங்கள் நோட் பண்ணி வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த எட்டு நிமிஷத்தை எடுத்து வச்சுக்கிறீங்க. இதே மாதிரியாக தான் உங்களுக்கு வந்து மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, நைட் எட்டு டு ஒன்பது. இது ஒரு சௌரியத்துக்காக சொல்கிறேன் இந்த எட்டு டு ஒன்பது அப்படின்றதெல்லாம். நான் வந்து நீங்கள் எக்ஸாக்டாக அந்தந்த நாளுக்கு எந்தெந்த மாதிரி சூரிய HORAIகள் வருகிறது அப்படின்னு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். சாரி, அந்த HORAIகள் வருது, அந்தந்த நாளுடைய HORAIகள் வருது அப்படின்றது பார்த்தா தான் தெரியும். அதனால அது போய் செக் பண்ணிக்கோங்க. நிறைய அந்த HORAI டைம்லாம் இருக்கிறதுனால மாறி மாறி சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டது. ஸோ அப்போ வந்து பார்த்துக்கோங்க, இந்த மூணு டைம்லேயுமே வந்து லாஸ்ட் எயிட் மினிட்ஸ் எடுத்துக்கிறீங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த லாஸ்ட் எயிட் மினிட்ஸ் எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இப்போ ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு, எட்டு டு ஒன்பது பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மதியம் புதன்கிழமை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புதன்கிழமை இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா போகிறோம். Last eight minutes of the first hora. அடுத்தது செகண்ட் HORAI எடுக்கிறோம். அது செகண்ட் ஹோரானா நம்ம வந்து காலையில் விட்டுருங்க. இப்போ வந்து மத்தியானம் அப்படின்ற மாதிரியான விஷயம் பன்னெண்டு டு ஒன்று, புதன்கிழமை பன்னெண்டு டு ஒன்று. அதே போல் இரவு ஏழு டு எட்டு, இந்த எட்டு டு ஒன்பதுக்கு முன்னால், எட்டு டு ஒன்பதுக்கு முன்னால் ஏழு டு எட்டு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டுக்கு முன்னால் பன்னெண்டு டு ஒன்றுன்னு சொல்லியிருக்கேன். இதுவும் கரெக்டாக பன்னெண்டு டு பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் வருமா அப்படின்றது உங்களால் சொல்ல முடியாது, யாராலையுமே சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்து நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து இந்த ஆப்பில் பார்த்துக்கிறோம். ஆப்பில் பார்க்குறது வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த HORAIயை வந்து நம்ம இந்த எட்டு நிமிஷம் எட்டு நிமிஷம்லாம் சொல்கிறோமே, இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு HORAI அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிறோம் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு புதன் HORAIன்னு எடுத்துக்கிட்டு புதன்கிழமை புதன் HORAIயில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அந்த ஒரு மணி நேரமும் புதனையே ஓடிக்கிட்டு இருக்குமானா புதனே ஓடிக்கிட்டு இருக்காது. அந்த ஒரு மணி நேரத்தில் ஏ ஒரு மணி நேரத்தை வந்து ஏழா பிரிக்க வேண்டியிருக்கும். சப் HORAIன்னு சொல்லுவோம், உப HORAIகள்னு சொல்லுவோம். ஏழா பிரிக்கிறது. அதுலேயும் வந்து பிரிச்சு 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 தனித்தனியாக வரும். அது நொடிப்பொழுது வரைக்கும் இதில் வந்து கால்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வைத்து தான் வந்து பல்வேறு விஷயங்கள் சொல்ல முடியும். இதை வந்து அதிகமாக நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தில் நம்ம வந்து வெல்வர்ஸ்டாக ஆயிட்டோம்னா நிறைய விஷயங்கள் நம்மளால் வந்து கணிக்க முடியும். நமக்கு இந்த ஒரு HORAIயை மட்டும் வச்சுக்கிட்டே என்ன நடக்கும் என்ன விஷயம் அப்படிங்கிறது வந்து எல்லா வேற எதுவுமே தொட வேண்டாம், தசா புத்தி எதுவுமே தொடாம ஈஸியாகவே நம்ம வந்து எல்லா விஷயத்தையுமே கணிக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுதான் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து நான் சொல்லித்தரதும் உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு உள்வாங்கிக் கொள்வதும் ஈஸியாக இருக்குது, புரிஞ்சிருக்கு, ஆசையாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தனாலும் சரி, ஈஸியாகவும் ஆசையாகவும் இருந்தால் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த இந்த சுப இந்த சப்ஹோரைன்னு சொன்னேன் இல்லையா, இந்த சப்ஹோரை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு விஷயம் நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ அந்த சப்ஹோரை அப்படின்றது காலையில் வந்து நம்ம என்ன சொல்லிட்டேன் நான், இப்போ ஒரு ஒரு மணி நேரத்தை எடுத்தால் கடைசி எட்டு நிமிஷத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காலையில் ஆறு டு ஏழு, மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு, நைட் எட்டு டு ஒன்பதுன்னு புதன்கிழமையை பொறுத்த வரைக்கும். அதே புதன்கிழமையில் வந்து மதியம் பன்னெண்டு டு ஒன்று எடுத்துக்கோங்க, நைட் ஏழு டு எட்டு எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த பன்னெண்டு டு ஒன்று அப்படின்ற மாதிரியான விஷயத்தை எடுத்து எடுத்துக்கிட்டோன்னே என்ன பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் எட்டு நிமிஷத்தை விட்டுடுங்க. ஃபர்ஸ்ட் எட்டு நிமிஷத்தை விட்டுட்டு செகண்ட் எட்டு நிமிஷம் இருக்கு இல்லையா, முதல் எட்டு நிமிடத்தை விட்டு விடுங்கள், இரண்டாவது எட்டு நிமிடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாவே நம்ம வந்து பன்னெண்டு மணி அப்படின்ற மாதிரியே வச்சுப்போம். பன்னெண்டு டு ஒன்று மத்தியானம் இருக்கு. பன்னெண்டு டு ஒன்றுனா பன்னெண்டு எட்டுல இருந்து பன்னெண்டு பதினாறு வரைக்கும், ஃப்ரம் எயிட் டு சிக்ஸ்டீன், இதுதான் கணக்கு. நைட் வந்து செவன் டு எயிட் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அப்போ வந்து seven eight to seven sixteen, இதுதான் கால்குலேஷன், சிம்பிள் கால்குலேஷன். இது வந்து புதன்கிழமையை பொறுத்த வரைக்கும். ஸோ புதன்கிழமையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயம் இது நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு ஒன்று ரெண்டு நாள் நீங்கள் ட்ரை பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்துடும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட். செகண்ட் ஃப்ரைடே. ஃப்ரைடே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டோம்னா எடுத்த உடனேயே வந்து ஃப்ரைடேல காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட் எட்டு டு ஒம்பது தான் பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த டைமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ புதன்கிழமைக்கு வந்து இரண்டாவது முறை ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, செகண்ட் எயிட் மினிட்ஸ் எடுத்துக்கோங்கன்னு. அது மாதிரி இதில் அந்த சுக்கிர HORAIயிலேயே வந்து நீங்கள் வந்து செகண்ட் எட்டு நிமிஷம் எடுத்துக்கிறீங்க. காலையில் ஆறு டு ஏழுன்னு எடுத்துக்கிறோம். இந்த ஆறு டு ஏழுல எடுத்தோம்னா ஆறு எட்டு முதல் ஆறு பதினாறு வரை, மதியம் ஒன்று எட்டு முதல் ஒன்று பதினாறு வரை, இரவு எட்டு எட்டு முதல் எட்டு பதினாறு வரை, இந்தந்த எட்டு நிமிஷத்தை எடுத்து தனியாக அந்த நாளுக்கு என்னென்ன அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க. நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு வாரத்து ரிசல்ட் பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்க இதை விடவே மாட்டீங்க. வாழ்நாள் முழுவதும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வருவீங்கன்னு வைங்களேன். அடுத்ததாக இந்த ஒரு HORAIயை பொறுத்த வரைக்குமே வந்து சுக்கிர நாளில் பொறுத்த வரைக்கும், அதாவது ஃப்ரைடேவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆறு டு ஏழு விஷயம் பார்த்துட்டீங்க. அடுத்தது ஏழு டு எட்டு, ரெண்டு டு மூணு, அடுத்தடுத்தது ஆறு டு ஏழு பார்த்துட்டோம், ஏழு டு எட்டு, ஒன்று டு ரெண்டு பார்த்தோம் சுக்கிர HORAI. அதுக்கப்புறம் ரெண்டு டு மூணு, நைட் வந்து எட்டு டு ஒன்பது பார்த்தோம். அடுத்தது ஒன்பது டு பத்து. இந்த இந்த செகண்ட் ஃப்ரைடே பொறுத்த வரைக்கும் செகண்ட் HORAI அப்படின்னா அதோடைய அந்த நாளுடைய HORAIக்கு அடுத்த HORAI வருது இல்லையா, அந்த HORAIயில கடைசி எட்டு நிமிஷம் எடுத்துக்கோங்க. கடைசி இருக்கக்கூடிய எட்டு நிமிஷத்தை எடுத்துக்கொண்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க. சரி, இந்த நிமிஷத்தெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு என்னதான் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த நேரம் தான் KUBERA சம்பத்துக்களை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். எந்த நாடா இருந்தாலும் சரி, என்ன ஒரு முகூர்த்தமா இருந்தாலும் சரி, ராகு யமகண்டம், அதே மாதிரி வந்து சந்திராஷ்டமம், என்ன விஷயமா இருந்தாலும் அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல் அனைத்து வித சுப விஷயங்களும் உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்கும். அதுல நீங்க வந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நம்ம நிறைய மேன் மணி மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் சொல்லியிருக்கேன். அந்த மணி மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் செய்யலாம். ஸோ அந்த மணி மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் அந்த டைம்ல நீங்க தொடங்கி அந்த எட்டு நிமிஷத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. எல்லாருமே அந்த மாதிரி முடிச்சிட முடியாது. ஸோ அதில் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரமாவது அதில் நம்ம வந்து அந்த எட்டு நிமிஷத்துல பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா மனசுக்குள்ளேயே சாண்ட் பண்ணிக்கலாம். என்னெல்லாம் சாண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து என்னுடைய நான் நிறைய மந்திரங்கள் என்னுடைய ஓன் மந்த்ராஸ் கொடுத்துருக்கேன். அந்த மந்த்ராஸ்ல வந்து ஏராளம் எண்ணிக்கை என்னுள்ளே வந்தேறும், ஏகம் அனுதினம் என் அனுதினம் வந்தேறும், அதுக்கப்புறம் ஏராளம் எண்ணிக்கைன்னு மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இப்போ லேட்டஸ்டா நான் வந்து ஒரு ஒன் இயர் முன்னால கொடுத்தது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மாயாவியை மேலோங்கச்சை மாயாஜாலத்தை உருவாக்கு, இது ஒண்டர்ஃபுல்லாக ஒர்க் ஆகுது. பர்டிகுலராக நான் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன்ல, அவங்கெல்லாம் இந்த டைம்ல வந்து நீ நீங்க ஜஸ்ட் உங்க குழந்தைங்களுக்கு இந்த ஒரு டைமை குறிச்சு கொடுத்துட்டு இந்த டைம்குள்ள அது சொல்லு அப்படின்னு, இல்லை வீட்டில் இருக்கிற டைம் ஏதாவது ஒரு டைம், மூணு டைம்லுமே செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த டைம் எல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப auspicious time for money making opportunities. அதே மாதிரி வந்து எல்லா வித நல்ல நல்ல விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், சாரி வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ், இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். Relationship with business partners or life partner, strangers, யாருக்கிட்டையுமே இந்த மாதிரியான ஒரு டைம்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அற்புதமாக போய் சேரும். அவங்களுடைய ஜாதகத்துல அந்த கிரகங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தாலும் இது வந்து நல்ல விஷயம் பண்ணும் அப்படின்றது, அதாவது நைன்டி பர்சன்ட் நல்ல விஷயம் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஒரு மாரகாதிபதி, பாதகாதிபதி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், நீச்சம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து கலந்து கட்டி ஒரு ஜாதகத்துல இருக்கு, அவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது, கார்மிக் இது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்ததுனால மட்டும்தான் இது வந்து ஒர்க் பண்றது குறையும். ஆனா இது வந்து ஜென்ரலாகவே இந்த ஒரு டைம் அப்படின்ற டைம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக ஒர்க் ஆகும். ஸோ இந்த மந்திரங்கள்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஃபினான்ஷியல் ரிலேட்டட் ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவ், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவ், மணி மேக்கிங் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவ் அந்த எட்டு நிமிஷத்துல எடுக்கலாம். அந்த எட்டு நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு டீல் க்ளோஸ் பண்ற மாதிரி, ஏதாவது ஒரு ஃபோனில் க்ளோஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நிறைய அந்த மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு டீல் நீங்கள் வந்து கொண்டு வந்து முக்கால்வாசி முடிச்சிருக்கீங்க, அந்த டைம்ல க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நல்ல ஆஸ்பிஷியஸ் டைம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைம்ல க்ளோஸ் பண்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். நீங்க வந்து கண்டிப்பா அந்த அதோடைய லாபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதா இருக்கும். சிக்னேச்சர் ஏதாவது நீங்க எப்போ ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்லயோ அல்லது வந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்லயோ சைன் பண்றதா அந்த மாதிரியான விஷயங்களா சைன் பண்ணலாம். அதாவது சொத்துக்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை, money making business related plus வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலேஜ் பேஸ்டு, அதாவது படிப்பு, தேர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள். இதுக்கு மட்டும் கம்ஃபர்ட்ஸ், ஏதாவது கார் வாங்குறீங்க, வீடு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஒரு இனோ ரினோவேஷன் பண்ணுறீங்க, அல்லது வந்து ஏதாவது ஒரு இன்டீரியர்ஸ் ரொம்ப பெரிய லெவலில் பண்ணக்கூடியதற்காக சைன் பண்ண போறீங்க, ஒரு டீல் போடுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த டைமில் வேதிக் மந்த்ராஸ் இருக்கு இல்லையா, நம்ம KUBERA மந்திரங்கள் இருக்கிறது. ஓம் கும் குபாய குபேராய நமக, ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்ய தனதான்ய சமிருத்தி தேஹிதாபய ஸ்வாஹா, ஓம் மகாலட்சுமியே நமக. அல்லது வந்து பார்த்தோம்னா மகாலட்சுமி ம மந்திரங்கள் வந்து வேற நிறைய மந்திரங்கள் இருக்கு, மகாலட்சுமி அஷ்டகம் இருக்கிறது, இது எல்லாமே படிக்கலாம். ஏதாவது ஒரு ரூபத்திலே வயதானவர்களாக இருந்தாலும், அதாவது வயதானவர்கள் நான் மீன் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு sixty five seventy seventy five up to eighty அப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய life, business life or career life அப்படிங்கிறது வந்து அவங்க முடிச்சுட்டு அவங்க வந்து ரிட்டையர்ட் லைஃப்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அவர்கள் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் மூலமாக ஏதாவது ஒரு விஷயத்திற்கு இது வந்து கண்டிப்பாகவே உதவும். அது அதுவும் யூஸ் ஆகும். அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் இது மாதிரி தான், ஏதாவது ஒரு கிஃப்ட் ரிலேட்டடாவோ ஏதாவது ஒரு மூலமாக உங்களுக்கு விஷயங்கள் வரும். பிஸ்னஸ் பென் மென், அதே மாதிரி வந்து கரியர் ரிலேட்டடில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கும். ஸோ அகைன் வந்து இப்போ நான் சொல்லி கொடுத்ததை வந்து நீங்கள் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை கூட பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம்னு நினைக்கிறேன். நடுவில் நான் வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி சொன்ன மாதிரி எனக்கே ஒரு ஃபீல் இருக்குது. அதனால கொஞ்சம் பாருங்க. ரொம்பவும் வந்து உங்களுக்கு புரியாத மாதிரியான விஷயமா இருக்கா அல்லது புரிஞ்சு நல்லபடியாக இருக்கான்னு பாருங்க. நம்ம ஃபர்தராக அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயமா கொண்டு போகலாம். நம சிவாய.